முருகா முருகா ஓம் முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால்மருகா சரவண பவனே முருகாவா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூர் மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓம் முருகா. சென்னையில் வாழும் வடபழனி செய்வினை ஓட்டும் தென்பழனி வைகறை பொழுதில் ஓம் முருகா வருவாய் முருகா வேலாயுதா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூர் மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓம் முருகா. திருச்செந்தூரின் அலையாடி திருவருள் புரிந்து விளையாடி திருநீர் கொடுத்தால் நோய் தீர்க்கும் திவ்ய சுப்பிரமணியனப்பா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூர் மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓம் முருகா. முத்துக்குமரா ஓம் முருகா பித்து பிடித்தேன் உன்மேலே முற்றும் எனக்கு அருள்வாயே முக்கணி சுவையே குருநாதா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூர் மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓம் முருகா. தங்கத் தமிழகம் அசைந்து வர சேவற்கொடியதில் தெரியுதையா கண்ணில் அதை நான் பார்க்கையிலே கடும்பினியாவும் பறக்குதையா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூர் மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓம் முருகா. கோபுர தரிசனம் பார்க்கையிலே கோடி புண்ணியம் தருபவனே நாளும் ஓம் என்ற மந்திரத்தை நாவில் படித்தேன் அரோகரா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூர் மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓம் முருகா அரோகரா.